தூங்குறதுக்கு முன்னாடி ச ஒன்றுக்கு இருந்துட்டு தூங்குவாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒன்றுக்கு இருக்கக்கூடாது. அதாவது வருதோ இல்லையோ ஒன்றுக்கு இருந்துருவாங்க. போய் சிறுநீர் கழிச்சிட்டு தான் வந்து தூங்குவாங்க. சிறுநீர் வர வர மாதிரிலாம் இருக்காது. ஆனால் தூங்குறதுக்கு முன்னாடி சிறுநீர் கழிச்சிட்டு தூங்குவாங்க. ஏன்னா தூங்குற தூக்கத்துக்கு இடையில சிறுநீர் வந்துடக்கூடாதுல்ல, அப்போ தூக்கம் கலைஞ்சிரும் அப்படிங்கிறதுக்காக முன்னாடி முன்கூட்டியே தூங்குறதுக்கு முன்னாடி வருதோ வரலையோ போய் சிறுநீர் கழிச்சிட்டு வந்துடுவாங்க. அப்படி என்றைக்குமே சிறுநீர் கழிக்கக்கூடாது. சிறுநீர் வந்து வெளியேற்ற வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கணும். நிறைய அந்த சிறுநீர் பையில் வந்து சிறுநீர் ஃபுல்லாக நிரம்பிடுச்சு, அப்போ தான் நம்ம வந்து சிறுநீரை வந்து கழிக்கணுமே தவிர சும்மா காரணமே இல்லாமல் சிறுநீரை வந்து சிறுநீர் கழிக்க நம்ம போகக்கூடாது. அப்படி போகிறது ரொம்ப தப்பு. அதனால் இப்போ பசிக்குது, இப்போ நீங்கள் வந்து பசிக்காமலே முன்கூட்டியே சாப் சாப்பிட்றீங்கன்னா எப்படி? பசிச்சாதான் சாப்பிட்ணும். இப்போ நீங்கள் வந்து வேலைக்கு போய் இப்போ நான் இப்போ இப்போ உங்களுக்கு பசிக்கவே இல்லை, ஆனால் இப்போ வேலை செய்ய போகிறீங்க, உங்கள் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. பத்து ம பத்து மணிக்கு தான் உங்களுக்கு இன்னைய நிலவரப்படி பார்த்தா பத்து மணி காலைல பத்து மணிக்கு தான் உங்களுக்கு பசிக்கும். ஆனால் எட்டு மணிக்கே வேலைக்கு போயிட்டீங்க. அப்போது பத்து மணிக்கு நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க. இப்போ ஆனால் பத்து மணிக்கு தான் சாப்பிட உங்களுக்கு பசிக்கும். ஆனால் உங்களால் சாப்பிட முடியாது. ஏன்னா நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க, உங்கள் கம்பெனியில் நீங்கள் வேலை செஞ்சிட்ருப்பீங்க தொழிற்சாலையில். அதுக்காக நீங்கள் ஏ எட்டு மணிக்கே சாப்பிட்ருவீங்களா? அப்படி சாப்பிட்றது சரியா? பத்து மணிக்கு தான் உங்களுக்கு பசிக்கும். ஆனால் பத்து மணிக்கு நீங்கள் ஒரு வேலை செஞ்சிட்ருப்பீங்க. அப்போ பத்து மணிக்கு உங்களால் சாப்பிட முடியாதுங்கிறதுனால எட்டு மணிக்கே சாப்பிட்டா எப்படி சரியாக இருக்கும்? எட்டு மணிக்கு உங்களுக்கு பசிக்கல, பத்து மணிக்கு தான் பசிக்கும். ஆனால் பத்து மணிக்கே உங்களுக்கு சாப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு வேலையில் நீங்கள் ஈடுபட்டுட்ருப்பீங்க. அதுக்காக எட்டு மணிக்கே சாப்பிட்ருவீங்களா? அப்படி சாப்பிட்றது சரியா? தப்பு. இப்படி அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா கடைசியில் என்ன ஆகும்? பசிக்காமலே சாப்பிடுகிற ஒரு வழக்கத்துக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்கள்ல. அப்போ அது எவ்வளோ தப்போ அதுபோல் நீங்கள் தூங்க தூங்க போகிறீங்கன்னா போய் சிறுநீர் கழிச்சிட்டு போய் தூங்குறது ரொம்ப தப்பு. து தூ சிறுநீர் வருதோ இல்லையோ, சிறுநீர் கழிச்சிட்டு தூக்கத்துக்கு முன்னாடி ஏதோ சிறுநீர் கழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது எழுதப்படாத சட்டம் போல் போய் சிறுநீர் கழிச்சிட்டு வருவாங்க. சிறுநீரே வராது, இருந்தாலும் கழிச்சிட்டு வந்துடுவாங்க. காரணம் என்னென்னா பயம். இந்த சிறுநீர் வந்து தூக்கத்தை கெடுத்துருமோ, நடுராத்திரி இப்போ வரல, ஆனால் நடுராத்திரியில் நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது சிறுநீர் வந்துருச்சுன்னா அப்போ தூக்கம் கெட்டு போயிடுமே, ஆனால் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் ஆரம்பத்திலே சிறுநீர் கழிச்சிட்டு போய் படுத்து தூங்குவாங்க. அதுபோல் வந்து பெரிய ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணுறாங்கன்னு வைங்க, அப்போவும் சிறுநீர் வரலனாலும் போய் சிறுநீர் கழிச்சிட்டு வருவாங்க. ஏன்னா பிரயாணம் பஸ்ஸில் பண்ணுறாங்க அப்படின்னா இடையில சிறுநீர் வந்துச்சுன்னா பஸ் டிரைவர் நம்மளுக்காக நிப்பாட்ட மாட்டார், அதனால் முன்கூட்டியே நம்ம சிறுநீர் கழிச்சிருவோம். இப்படி சிறுநீரை சிறுநீர் கழிப்பது என்பது ஒரு பெரிய அச்சுறுத்தலாகவே மாறிடும். இப்படி இந்த மாதிரி சூழ்நிலையை காரணம் காட்டி காரணமே இல்லாமல் முன்கூட்டியே சிறுநீர் கழிக்கிற ஒரு வழக்கத்துக்கு மனிதர்கள் பெரும்பாலானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. மனிதர்கள் பெரும்பாலானவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் இதுலேருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இரவு நீங்கள் தூங்க போகிறீங்கன்னா உங்களுக்கு சிறுநீர் வரலைன்னா, அதாவது சிறுநீர் நிரம்பலை அந்த பையில் இல்லை அப்படின்னா நீங்கள் போய் சிறுநீர் கழிக்கக்கூடாது. அது வரும்போது பார்த்துக்கலாம். நடுராத்திரியில் வந்துச்சுன்னா எந்திரிச்சு போய் ஒன்றுக்கு இருந்துட்டு வந்து படுத்து தூங்க வேண்டியதான்.
அதுக்காக இப்போவே நம்ம கழிச்சிட்டு போனால் தான் நடுராத்திரியில் எந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ட்டு இப்போவே ஒன்றுக்கே வரல, ஆனால் போய் ஒன்றுக்கு இருக்கிற கொஞ்சம் நெஞ்சம் ஒன்றுக்கே இருந்துட்டு வந்துடுவோம். அப்போ தான் நடுராத்திரியில் நம்ம எந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. நடுராத்திரியில் ஒன்றுக்கு வந்துன்னா நம்ம தூக்கம் கெட்டு போயிடும், போய் எந்திரிச்சு ஒன்றுக்கு இருக்கணும். அதனால் இப்போவே நமக்கு கொஞ்சம் ஒன்றுக்கு இருந்தால் கூட அதை இருந்து முடிச்சிருவோம். அப்போ ஒருவேளை நைட்டு நம்ம எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. இப்படி ஒரு காரணத்தை சொல்லி அவங்க வந்து ஒன்றுக்கு இருந்துட்டு போய் தூங்குவாங்க. அந்த மாதிரி வழக்கத்தை நிறுத்தணும். அது ந நடுராத்திரியில் வந்துச்சுன்னா நடுராத்திரியில் எழுந்திரிச்சு போய் ஒன்றுக்கு இருந்துட்டு பாத்ரூமில் போய் டாய்லெட்டில் போய் ஒன்றுக்கு இருந்துட்டு திரும்ப வந்து படுத்து தூங்க வேண்டியதுதானே. அது வரும்போது தான் நம்ம போகணுமே தவிர நம்மளாக நினச்சிக்கிட்டு நாமளாக அந்த வேலையை செஞ்சிட்ருக்கக்கூடாது. சிறுநீர் வெளியேற்றுறது அதோட வேலை. அது வந்து வெளியேற்றணும்னு தோணுச்சுன்னா நமக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கும், ஒரு வலியை கொடுக்கும், ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். சிறுநீர் பையில் இப்போ நிரம்பிச்சு போய் ஒன்றுக்கு இருக்கப்போ அப்படின்னு நம்மளை விரட்டும். அப்போ தான் நம்ம போகணுமே தவிர அப்போ அந்த வேலையை அதுதான் செய்யுது, போய் ஒன்றுக்கு இருன்னு அதுதான் சொல்லுது. அது சொல்கிறத தான் நம்ம செய்யணும். அப்படி சொல்லாமல் நாம் சொல்கிறத அது செய்யக்கூடாது. நாம் போய் அந்த வேலையை செய்யக்கூடாது. ஒரு வே ஒரு பிரயாணம் பண்ணுறோம், முன்கூட்டியே சிறுநீர் கழிக்கிறது, அப்புறம் தூங்க போகிறோம், முன்கூட்டியே சிறுநீர் கழிக்கிறது, இப்படியே அந்த வேலையை நாம் செஞ்சிட்ருக்கக்கூடாது. அதனால் அந்த மாதிரி பண்ணாமல் அது வரும்போது தான் நம்ம போகணுமே தவிர நாம் வராமலே நாம் போகிற பழக்கத்துக்கு ஆளாகக்கூடாது. நான் இப்போ நடுராத்திரியில் தூக்கம் நல்லா தூங்கிட்டு இருப்பீங்க, சிறுநீர் கழிக்கணும் போல் ஒரு எண்ணம் வருது, அந்த அந்த பையெல்லாம் நிரம்பி போச்சு, சிறுநீர் பையெல்லாம் நிரம்பி போச்சு அப்படின்னா போய் நடுராத்திரியில் எழுந்திரிச்சு போய் ஒன்றுக்கு இருந்துட்டு அப்புறம் வந்து படுத்துக்கோங்க. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. வந்தால் ஒன்றுக்கு இருங்க, வரலன்னா வராமல் போய் ஒன்றுக்கு இருக்க அந்த வழக்கத்துக்கு அழ பண்ணவே கூடாது. அந்த வழக்கத்தை பண்ணவே கூடாது, கடைபிடிக்கவே கூடாது.